Hi friends, welcome to Jaidarsh Channel. இயற்கை முறையில் கொசுக்களை விரட்டுவது எப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு மண் சட்டியில் தீக்கணல் போட்டு அதில் பச்சை வேப்பிலை போட்டு அதன் மீது சிறிது மஞ்சத்தூளை தூவி விடுங்கள். அப்புறம் பாருங்கள், அதிலிருந்து வரும் புகை கொசுவை விரட்டோ விரட்டுன்னு விரட்டிவிடும். தேங்காய் நார்களை எரித்து அதன் புகைகளை வீட்டில் காண்பித்தாலும் ஒரு கொசு கூட இருக்காது. கொசு தொல்லை ஒழித்திட மாமரத்து பூவை எடுத்துக்கொள்ளுங்கள். வீட்டின் ஒரு பக்கத்தில் நெருப்பை வைத்து அதன் மீது மாமரத்து பூக்களை போடுங்கள். அதிலிருந்து வரும் புகையால் கொசு தொல்லை இருக்காது. கொசுவுக்கு பிடிக்காத வாசனை அது பூண்டு வாசனை. இந்த பூண்டு வாசனையை கண்டால் கொசுவுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் நீங்கள் பூண்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த பூண்டு நாத்தம் தாங்காமல் கொசு ஓடியே போய்விடும். நொச்சி இலை மிக சிறந்த கொசு விரட்டி. பேய் துளசி, காட்டு துளசி ஆகியவையும் கொசுக்களை அப்புறப்படுத்த உதவும். இவற்றை தூளாக்கி மாலை பொழுதில் சாம்பிராணி புகை போடுவது போல தீயிலிட்டு வீடு முழுவதும் பரவ செய்ய வேண்டும். பின்னர் பூண்டு எண்ணெய் நீரை சேர்த்து வீட்டின் ஜன்னல்களில் தடவி கதவை பூட்டி விட்டால் அன்றைய நாள் முழுவதும் கொசுக்கள் வீட்டுக்குள் புகாது. இதே போல புதினா, கேந்தி ஆகிய செடிகளை தொட்டியில் வளர்த்து அவற்றை மாலை நேரங்களில் ஜன்னல்களில் அருகே வைத்தால் கொசுக்கள் வீட்டுக்குள் புகாது.